Thamburan Rishabananthar Swamigal Dubai festival city வரும் தேதி ஏப்ரல் 12. பஞ்சபட்சி புத்தகம் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை தயாராகிவிட்டது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நமது சென்னை அலுவலகத்திலும் எப்போது வேண்டுமானாலும் திருப்பூர் அலுவலகத்திலும் கொரியர் கட்டணம் இல்லாமல் 220 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. 9-4-2025 அருமையான குரோதி வருடம் பங்குனி மாதம் 26ஆம் நாள் அருமையான புதன்கிழமை 10ஆம் தேதி நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் பாபா கோயிலில் அபிஷேகம் ஆசீர்வாதங்கள் செய்ய இருக்கிறோம். எல்லாரும் நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு உங்கள் எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அன்பர்களே, அருமையான புதன்கிழமை. ஸோ புதன்கிழமை நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான விஷயம். இப்போ அருகில் இருக்கக்கூடிய நிறைய கோயிலில் வந்து இப்போது திருவிழாக்கள் நடந்து வருகிறது. இந்த திருவிழாக்கள்லாம் நீங்கள் போய் கலந்துக்கணும். கொண்டம் திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து நிறைய திருவிழாக்கள் நடக்கும். அப்படி திருவிழாக்கள் நடக்கும்போது அதில் போய் கலந்து கொள்வது சனி ராகு, சனி கேது, சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது காம்பினேஷனுக்கெலாம் ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஆனால் நீங்கள் போய் 100% உங்கள் அருகில் நடக்கிற திருவிழாக்களில் கலந்துக்குங்க. கூட்டத்தோட கூட்டமாக போய் சாமி கும்பிடுங்க. ஐயோ கூட்டமாக இருக்குது, நான் போய் எப்படி சாமி கும்பிட்றது, சாமி ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் போய் கும்பிட்டுக்கலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. திருவிழாக்கள் வந்து அந்த கூட்டம் கூடி அந்த கூட்டத்தோடு போய் நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானின் ஆற்றல் மிக சிறப்பாக இருக்கும். கூட்டமாக இருக்கிற கோயிலுக்கு போனீங்கனாலே சனி பகவான் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பித்து விடுவார். ஒருத்தர் இன்னொருத்தரோடு மோதுவது, ஒருவர் ஒருவர் மோதிக்கொள்வது, அப்படி இடிச்சிட்டு போய் சாமி கும்பிட்றோம் இல்லையா, அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அதனால தான் தமிழர்கள் இந்த திருவிழாக்களை எல்லாம் ஏற்பாடு செய்தாங்க. அதனால் உங்கள் ஊர் பக்கத்தில் திருவிழா நடந்ததுன்னா நல்லபடியாக போய் சாமி கும்பிட்டுவாங்க. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை 12:30 வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி, வளர்பிறை துவாதசி. பிற்பகல் 12:28 வரைக்கும் மக நட்சத்திரம், அதன் பின்பு பூரம் நட்சத்திரம். இரவு 7:47 வரைக்கும் கண்டம் naamayogam. கண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். அதன் பின்பு விருத்தி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருகசீரிசம், அவயோகி செவ்வாய். அதிகாலை 12:30 வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பிற்பகல் 12:53 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. இந்திய பயண இலக்கியத்தின் தந்தை ராகுல்ஜி அவருடைய பிறந்த தினம். இந்திய போராட்ட வீரர் சந்திர ராஜேஸ்வர் ராவ் அவருடைய நினைவு தினம். அன்பர்களே, பஞ்சபட்சி புக்கு பல பேர்த்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. இன்னும் ஒரு சிலருக்கு இன்னும் வந்து சேராமல் இருக்கிறது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே புக்கு வெகு விரைவில் வந்து சேர்ந்துடும். அதனால் பஞ்சபட்சி ராசி பலன்களை நாம் இதோட நிறுத்திக்கிறோம். ஏன்னா பஞ்சபட்சிக்கு வருடம் முழுவதுமே புத்தகம் போட்டோம். அதை வந்து தினசரி அதை வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடக்கூடிய நேரம் ரொம்ப செலவாகிறது. அதுக்காக தான் நம்ம புத்தகம் போட்டோம். அதனால் நீங்கள் பஞ்சபட்சி புத்தகம் இன்னும் வாங்காமல் இருப்பவர்கள் இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள் பஞ்சபட்சி புத்தகம் வந்துவிடும். பஞ்சபட்சிக்குனே ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதில் வந்து உங்களையும் ஜாயின் பண்ணி உங்களுக்கு புக்கு வந்ததா வரலையான்றதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். உங்களுக்கு புக்கு வரலைனாலும் நாங்கள் சீக்கிரமாக உங்களுக்கு புக்கை கொண்டு வந்து சேர்த்துருவோம். ஏன்னா பஞ்சபட்சி ராசி பலன்கள் நம்மளை நம்பி கிட்டத்தட்ட 10,000 புத்தகம் எடுத்திருக்கிறார்கள் ஹிந்து நிறுவனத்தார். ஏற்கனவே நன்றாக புத்தகங்கள் விற்று தீர்ந்திருக்கின்றன. ஸோ இந்த பஞ்சபட்சி புத்தகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருடம் முழுவதுமே அதில் பஞ்சாங்கம் ப்ளஸ் நீங்கள் வந்து புது வருஷத்துக்கு பஞ்சாங்கமே வாங்க வேண்டியதில்லை. அதுலேயே பஞ்சாங்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுலேயே நாள் நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் எல்லாமே அதில் சிறப்பாக கொடுத்து அதுலேயே பஞ்சபட்சி ராசி பலன்களும் கொடுத்துருக்குறோம். அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் பஞ்சபட்சி ராசி பலன்கள் தனியாக போடாமல் நம்ம அந்த நாளோட சிறப்பு மட்டும்தான் சொல்ல போகிறோம். அதில் நீங்கள் உங்களோட டெய்லி பேசிடுவேன். பஞ்சபட்சி ராசி பலன்கள் மட்டும் இனிமேல் வந்து புத்தகத்தில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். அதனால் புத்தகம் தாங்கள் வாங்காமல் இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு இமிடியேட்டாக பஞ்சபட்சி புத்தகம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். வாங்க, நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.